இந்த கிணறு கொஞ்சம் பயங்கரமாக இருக்குங்க. இப்போ நம்ம மேற்கு திசையிலேருந்து கிழக்கு திசைக்கு போயிட்டுருக்குறோம். நம்ம போகிற பாதை வந்து கொஞ்சம் பயங்கரமான பாதைங்க. கிணத்தோட பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா அதி பயங்கரமாக இருக்குதுங்க. எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகும்னு நான் நினைக்கிறேன். இந்த படியில் இறங்கி காட்டுறேன். பட் ஓரளவுக்கு தான் இறங்க முடியுங்க. இந்த படியில் நான் கீழே இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் இருக்குங்க. இந்த பாக்ஸ்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாங்க. பாம்பு, பல்லி, பூரா எது வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து தான் ஓப்பன் பண்ணணும். ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் வந்து நிறைய இருந்தது. ஸோ நிறைய வேலை இருந்தங்காட்டி தான் என்னால் யூடியூப்பில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி என்னால் வீடியோ போட முடியல. இன்னி வந்து வீடியோ வந்து ரெகுலராக வரும். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து யூடியூப் டைட்டிலேயே பார்த்துருப்பீங்க. நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு விவசாய கிணறு இருக்குது. அந்த விவசாய கிணறை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பிளானுங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களோட மொபைலுக்கு வந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிணறு வந்துங்க நம்ம தோட்டத்தில் இருந்து கிழக்கு திசையில் இருக்குங்க. இப்போ நம்ம மேற்கு திசையிலேருந்து கிழக்கு திசைக்கு போயிட்டுருக்குறோம். ஈவினிங் டைம் கரெக்டாக 6:30 ஆச்சுங்க. ஆக்சுவலாக என்னோடய பிளான் வந்து காலையில் தான் வீடியோ வந்து எடுக்கலான்ட்டு இருந்தேன். இப்போது டைம் ரொம்ப லேட் ஆகி போச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா லைட் வேறு உங்களுக்கு டிம் ஆகிட்டே வருது. என்னடா இது தென்னம்புள்ளையை சுற்றி என்னமோ வந்து வச்சு விட்டுருக்காங்கன்னு பார்க்காதீங்க. தென்னம்புள்ளை சுற்றி என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா தென்னை ஓலையில் தாங்க வச்சுருக்கோம். ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் நிறைய காட்டுப்பன்னி தொல்லைகள் வந்து இருக்குதுங்க. ஸோ அது வந்து தென்னம்புள்ளையை வந்து தோண்டி பறித்து அது தென்னம்புள்ளையை பட்டு போகிற அளவுக்கு பண்ணி விட்டு போயிடுது. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் இந்த தென்னம்புள்ளையை சுற்றி உங்களுக்கு இந்த தென்னை ஓலையில் வந்து ஊனி விட்டுருக்கோம். இந்த கிணறு கொஞ்சம் பயங்கரமாக இருக்குங்க. ஒரு 40 அடி 45 அடி ஆழம் வந்து போகுங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 அடி அகலம் வந்து இருக்குங்க. அந்த காலத்தில் கட்டப்பட்ட கிணறுங்க இது. ஸோ இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குதுங்க. நம்ம போகிற பாதை வந்து கொஞ்சம் பயங்கரமான பாதைங்க. மணி கரெக்டாக ஈவினிங் 6:30 ஆகுதுங்க. எங்கள் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 4 மணிக்கே காட்டுப்பன்னி தொல்லைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுதுங்க. முதல்லலாம் நைட் டைம் தான் வந்து காட்டுப்பன்னிங்க வந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் மத்தியானத்துலேயே வருது. அப்படி இல்லை அப்படின்னா 4 மணிக்கே வர்றதுக்கு ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். கீழே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேக்கு இலைகள்ங்க. மேலே வந்து தேக்கு மரம் இருக்கிறதுனால ஸோ அந்த இலைகள் எல்லாமே வந்து கீழே விழுந்துருது. நம்ம இதில் கொஞ்சம் பார்த்து தான் கால் வச்சு போகணுங்க. இந்த தேக்கு இலைகளுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாங்க. பாம்பு, பாப்பராணி எது வேணாலும் இந்த தேக்கு இலைகளுக்குள்ளே இருக்கணும். கொஞ்சம் பார்த்து தான் நம்ம வந்து போகணும்.
கிணறு இருக்கிற பகுதிக்கு வந்தாச்சுங்க. இதுதான் நம்ம கிணறுங்க. ஓவராலாக உங்களுக்கு காமிக்கிறேங்க. நான் சொன்ன மாதிரிங்க இந்த கிணறு வந்து உள் ஆழம் வந்து 40 அடி இருக்குங்க. அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 அடி இருக்குங்க. இங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து மோட்டர் ஷெட்டுங்க. இப்போ இந்த ஷெட்டுக்குள்ளே வெறும் மோட்டர் மட்டும்தாங்க இருக்குது. இதுக்குள்ளே இருக்கிற ஸ்டார்ட்ரு, ஃபியூஸ் கேரியரு மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே எடுத்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா இந்த ஷெட்டுக்குள்ளே போய் விடுறது அவ்வளோ சாத்தியம் கிடையாதுங்க. ரொம்ப பயங்கரமான ஷெட்டு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இடிஞ்சு விழுகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. பில்டிங் எல்லாமே தூர் விட்டு போச்சு. ஒரு கிணறு அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக பாம்பேரி அப்படிங்கிறது வந்து வேணுங்க கிணத்தை சுற்றி. ஸோ 4 திசையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு வந்து பாம்பேரி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த கிணறு வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாம்பேரி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு கல் செவுரு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் பாம்பேரின்னு சொல்லுவோமுங்க. எதுக்கு இது கட்டுறோம் அப்படின்னா வந்து கிணத்துக்கு மேலே இருக்கிற மண் வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சு உள்ளே விலகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த செவுரு வந்து கட்டுறோமுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்கு தென் திசையில் ஒரு செவுரு, கிழக்கு திசையில் ஒரு செவுரு மட்டும்தாங்க இருக்குது. மேற்கு திசையிலையும் வடக்கு திசையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செவுரு வந்து இல்லை. அதனால மண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சரிஞ்சு உள்ளே போகுது பாருங்க. இதெல்லாமே மண் சரிவுங்க. கிணத்தோட பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதி பயங்கரமாக இருக்குதுங்க. எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகும்னு நான் நினைக்கிறேன். ஃபுல்லாக தூர் விட்டு போச்சுங்க. அந்த காலத்தில் கட்டின பில்டிங்க இது. செவுரெல்லாம் வந்து பார்த்தீங்களா கிராக் விழுந்து ரொம்ப பொழந்து போச்சுங்க. அந்த காலத்தில் போட்ட ஷீட்டுங்க, தகர ஷீட்டுங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வந்து பாருங்கள். இப்போ இருக்கிற தகர ஷீட்டுகள்லாம் இப்படி ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு தெரியலிங்க. இவ்வளோ மழைக்கும் வெயிலுக்கும் நனைஞ்சும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் கிடையாதுங்க. ஃபுல்லாக எல்லாமே தூசி, குப்பை, பில்லு எல்லாமே இதில் முளைச்சிருக்குதுங்க. இதெல்லாமே மெயின்டைன் பண்ணணுமுங்க. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் நம்ம இந்த மோட்டரை வந்து நம்ம எடுத்து விடணும் அப்படின்னா வந்து வழி வந்து பாதை வந்து பார்த்தீங்களா இப்படி தான். இதுலேயே வந்து கீழே இறங்கி இப்படி கீழே இறங்கி இப்படி உள்ளே போய் இந்த மோட்டர் ரூம்குள்ளே போய் உள்ளே ஸ்டார்டர் இருக்கும். அந்த ஸ்டார்டரை அமுத்தி விட்டால் தான் மோட்டர் ஆன் ஆகும். அப்புறம் தான் உங்களுக்கு மேலே தண்ணி வரும். அப்படி தான் இருந்துச்சுங்க. அப்புறம் ரொம்ப சிரமமாக இருக்குது இதில் இறங்கி கீழே போய் அப்படி இது பண்ணுறது ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா மோட்டரை மட்டும் உள்ளே வச்சுட்டு ஸ்டார்டரு, ஃபியூஸ் கேரியரு மற்ற எல்லாத்தையுமே எடுத்து மேலே வந்து நாங்கள் ஒரு ஸ்டார்டர் பாக்ஸ் செட் பண்ணி நாங்கள் அங்கே வச்சிட்டோம். கிணறு கட்டும்போதுங்க அந்த காலத்தில் கட்டப்பட்ட படிக்கட்டுங்க. இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி இந்த கிணத்துக்குள்ளேங்க இப்படி பா ஷேப்பில் இப்படி உங்களுக்கு நடந்துக்கலாங்க. பாருங்க, இப்படி உங்களுக்கு வழியும் கூட உங்களுக்கு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா.
கிணத்தோட 3 திசையிலையுமே இப்படி வந்து நடந்துக்கிற மாதிரி தான் அந்த காலத்தில் கிணறை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த படியும் கூட நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த படியும் ஆல்ரெடி டேஞ்சர் கண்டிஷனில் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் குப்பைகள்லாம் அதிகமாக இருக்குதுங்க. இது எல்லாமே சுத்தம் பண்ணணும். இந்த படியில் இறங்கி காட்டுறேன், பட் ஓரளவுக்கு தான் இறங்க முடியுங்க. இந்த படியில் நான் கீழே இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் இறங்குறேன். பாருங்கள், இது வழியாக தான் இப்படி நடந்துக்கலாங்க. கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. அடுத்தது கிணத்து மேட்டு பகுதிக்கு வரலாங்க. இதாங்க கிணத்து மேட்டு பகுதி. கேட் வால்வ் எல்லாமே நாங்கள் இங்கே தான் வச்சுருக்கோம். மோட்டர்லேருந்து வர்ற அவுட்புட் வந்து இப்படி வந்துங்க உங்களுக்கு இப்படி இங்கே வந்து டிவைட் ஆகுதுங்க. உங்களுக்கு நல்லா மழை பெய்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வந்து கடை போகுங்க. ஸோ ஆனால் வெயில் அடிக்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி 3 அடி தான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஊறும் சராசரியாக. இது என்னன்னு தெரியுதுங்களா? இந்த கல் வாய்க்கால். அந்த காலத்துலேங்க மோட்டர் இல்லாத டைமில் எருதுகளை பூட்டி உங்களுக்கு வந்து கவலை ஓட்டுவாங்க. உங்களுக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது தெரியுமான்னு எனக்கு தெரியலிங்க. மோட்டர் இல்லாத காலத்துலேங்க பக்கெட் மாதிரி உள்ளுக்குள்ளே கிணத்துக்குள்ளே செட் பண்ணிங்க எருதை வந்து உங்களுக்கு அங்கே கட்டிடுவாங்க. அந்த பக்கெட்டில் இப்படி கட்டி இந்த நேரம் ஒரு புள்ளி மாதிரி உங்களுக்கு செட் பண்ணிடுவாங்க. எருது வந்து இப்படி உங்களுக்கு ரவுண்டு அங்கே அடிக்கையில் உங்களுக்கு அந்த பக்கெட் வந்து இப்படி உங்களுக்கு புள்ளி வழியாக மேலே வந்து தண்ணி மோந்து இதில் வந்து இந்த வாய்க்காலில் வந்து உங்களுக்கு இறச்சி விடுமுங்க. ஸோ இது வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து இப்படியே போயிங்க உங்களுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிறதுங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து இதுதான் செட்டப்புங்க உங்களுக்குங்க மோட்டர் இல்லாத காலத்தில். இந்த காலத்தில் உங்களுக்கு எல்லாமே மோட்ரு வந்துருச்சு. கிணத்து மேட்டில் ஒரு வேப்பஞ்செடி முளைச்சிருக்குது பாருங்க. 3 HP monoblock motor தான் யூஸ் பண்ணுறேங்க. இப்போ வந்து கிணத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி தண்ணி இருக்குமுங்க. நம்ம கிணத்துல வந்து 2 பெட் இருக்குதுங்க. ஒன்று வந்து அப்பர் பெட்டு, ஒன்று வந்து லோவர் பெட்டுங்க. தண்ணி நல்லா இருக்கிற காலத்தில் வந்து நம்ம அப்பர் பெட்டில் வந்து நம்ம வச்சு நம்ம ஓட்டுவோமுங்க மோட்ரு. இப்போ வந்து தண்ணி வந்து கீழே போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம லோவர் பெட்டில் வந்து வைக்கணும். ஆனால் அப்பர் பெட்டில் தான் வச்சு ஓடிட்டு இருக்குதுங்க. இது வந்து ஒரு வகையான பாறை கிணறுங்க. ஸோ ஊத்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காதுங்க. நம்ம போர் தண்ணி வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறது இல்லை. ஸோ இதில் வர்ற ஊத்தம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டோர் ஆகும். ஒன்ஸ் இதில் நம்ம ஸ்டோர் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து தண்ணி வந்து எங்கேயும் வெளியே போகாது. ஏன்னா பாறைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த மோட்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற ஸ்டார்டரை போய் நம்ம ப்ரெஸ் பண்ணணுங்க. வாங்க போய் ஸ்டார்டர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம்.
இந்த பாக்ஸ்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாங்க. பாம்பு, பல்லி, பூரா எது வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து தான் ஓப்பன் பண்ணணும். 3 ஃபேஸ் கேரியருங்க. அந்த காலத்து ஸ்டார்டருங்க, டெக்ஸ்வெல் ஸ்டார்டருங்க. இந்த லிவரை கீழே அமுத்தி மேலே தூக்கி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மோட்டர் ஓடுங்க. எகைன் வந்து ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஸ்டாப் அப்படிங்கிற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆயிரும். இந்த காலத்தில் மோட்டரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர் எல்லாமே வந்துருச்சுங்க. மொபைல் இருந்துட்டு ஒரு மிஸ் கால் கொடுத்தோம் அப்படின்னா மோட்டர் ஆன் ஆயிரும், ஆஃப் ஆயிரும். இதெல்லாம் அந்த காலத்தில் உங்களுக்கு செட் பண்ண ஸ்டார்டர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த லிவர் டைப் ஸ்டார்டர் தாங்க இருக்குது. வாங்க ப்ரெஸ் பண்ணி பார்த்துருவோம். கீழே அமுத்திட்டேங்க. மோட்ரு வந்து உங்களுக்கு இப்போது ஆன் ஆயிடுச்சுங்க. மேலே தண்ணி வருது. இந்த லிவர் நான் கீழே அமுத்திருக்கேன் இல்லைங்களா, இதைய அப்படியே விட்டோம்னா ஆஃப் ஆயிருங்க, மோட்டரும் ஆஃப் ஆயிரும். ஸோ அதனால் இது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லிவரை கீழே ப்ரெஸ் பண்ணிங்க மேலே தூக்கி போடணுங்க. மேலே தூக்கி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மோட்டர் அப்படியே கண்டினியூஸாக உங்களுக்கு ஆன்லேயே இருக்கும். இப்போ மோட்டர் வந்து ஓடிட்டு இருக்குங்க. இந்த மோட்டரை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இந்த நேர் ஸ்டாப் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அமுத்தணும் அப்படின்னா வந்து மோட்டர் ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேங்க. ஒரு எலக்ட்ரிக் பாக்ஸை வந்து நம்ம டச் பண்ணையில் எப்போவுமே இப்படி வந்து நம்ம டச் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம கையில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கையில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ கரண்ட் எப்போவுமே பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கிற இடத்த தான் வந்து இழுக்கும் ஃபுல்லாக. ஸோ இப்படி நம்ம டச் பண்ணக்கூடாதுங்க. எப்போவுமே நீங்கள் டச் பண்ணையில் இப்படி டச் பண்ணுங்கள். இப்படி டச் பண்ணீங்க அப்படின்னா இன்கேஸ் இதில் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக் லீக்கேஜ் வந்து இந்த பாக்ஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி டச் பண்ணையில் உங்களுக்கு கையை வந்து தூரத்தான் தள்ளிவிடும், உங்களுக்கு இழுக்காது. சரிங்களா? ஸோ அதனால் எப்பவுமே இப்படி டச் பண்ணுறத விட இப்படி டச் பண்ணிக்கிங்க. இதுதாங்க எங்கள் தோட்டத்தோட கிணறு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய கிணறெல்லாம் இல்லைங்க. ரொம்ப நாளாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு இன்றைக்கி தான் டைம் வந்திருக்க மாட்டிருக்கு. எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, ஏதாவது நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்க்குறேன். எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.